ஹாய் கேர்ள்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I am really sorry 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 long video போடவே முடிய மாட்டேங்குது. ஒரு ஆளாக எப்படிங்க மேனேஜ் பண்ண முடியும்? கேமராமேன், எடிட், குக்கிங் எல்லாமே நான் ஒரு ஆளாக பண்ணணும். எப்பயுமே ஷார்ட்ஸாக எடுத்து தான் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். ஸ்கூல் லீவுக்கு அம்மா வீட்டுக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணி ஒன் வீக் எப்படி போச்சுன்னே தெரியாத அளவுக்கு சூப்பராக என்ஜாய் பண்ணது. என்ன ஒரு மைனஸாக புரட்டாசி மாதம் போயாச்சு. ஸோ அதனால் வந்து வெஜிடேரியனில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குதோ அது எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. திருப்தியாக சாப்பிட்டாச்சு. பட் அண்ணா வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி நிறைய வந்து கடையில எல்லாம் வாங்கி கொடுத்தா நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணது.
இந்த
இந்த ஹாலிடேஸ்லேயே ரெண்டு மூணு ஃபங்க்ஷன்லாம் இருந்துச்சு, அதையும் அட்டன் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாச்சி தாத்தாவோட தெவசம். ஸோ அதனால் அம்மாச்சி வீட்டுக்கு போயிருந்தோம். அம்மாச்சி வீட்டுக்கு இந்த லீவுக்கு நம்ம பிள்ளைங்க போகிறத விட நாம் லீவுக்கு போனோம் பார்த்தீங்களா, அதோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இப்போ வந்துட்டு நான் வந்து யோசித்தேன். அங்கே போகும்போதெல்லாம் பழைய ஞாபகம்லாம் நிறைய வந்துச்சுங்க.
பழைய
அப்போல்லாம் வந்துட்டு அத்தை பசங்க வந்துட்டு தம்பி, பாப்பா, நான் மூணு பேர் தான் நாங்கள் வந்துட்டு விளையாடுவோம். தம்பி கூட வந்துட்டு கிரிக்கெட் விளையாடுவேன். பாப்பா கூட வந்து இந்த சிட்டி சாமான்லாம் வச்சு அங்கக்கா செடியெல்லாம் வச்சு அழகாக விளையாடுவோம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வீடே நிறைஞ்சிருக்க குழந்தை குட்டிக கைய கைய கையன்னு சவுண்டு அவ்வளோ அழகாக இருக்குது.
வீடு அது
அத்தைங்களாம் அடிக்கடி சொல்லுவாங்க, இப்போ தான் வந்துட்டு விளையாண்ட மாதிரி தெரிஞ்சு அதுங்காட்டி ஓன் பிள்ளை விளையாடுற அளவுக்கு வயசு வந்துருச்சு. பேசி எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் வீட்டுக்கு வந்தாச்சு. நல்ல ஜோன்னு மழை பெய்யுது. இதில் வந்து பார்சல் எனக்கு வந்துருந்துச்சு. முன்னாடி ஆல்ரெடி உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருந்தேன்ல கெட் ரெடி வித் மீனா, அதில் வந்துட்டு ப்ராடக்ட் யூஸ் பண்ணது எல்லாமே பர்பிள் ஆப்பில் தான் நான் வாங்கியிருந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்குது. ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி ஃபங்க்ஷனுக்கு போன ஃபோட்டோஸை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எடுத்த ஃபோட்டோஸை ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே லாங் வீடியோவில் நெக்ஸ்ட் போஸ்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் சில நிறைய சொல்லியிருக்கேன் நான் அம்மா வீட்டை பற்றி. அம்மா வீட்டில் வந்துட்டு அமாவாசை அப்படின்னாவே நாலஞ்சு காய்கறிகள், அப்புறம் பொரியல், கூட்டு, சாப்பாடு, அப்பளம், பாயாசம், வடை நிறைய இருக்கும். இப்போ சொல்லவே தேவையில்ல, புரட்டாசி மாதம் போயிருக்கோம். புரட்டாசி சனிக்கிழமையில அதே மாதிரி தான் வகை வகையாக இருக்கும்.
அம்மா
அமாவாசை அப்படின்னாவே நிறைய காய் கூட்டுலாம் நிறைய வச்சு வாழை இலையில நிறைய சாப்பிட்றோம். அதே மாதிரி நான்வெஜ்லேயே ஒரு நாள் கிடையாதா? நீங்கள் யாராவது யோசிச்சிருக்கீங்களா? நான்வெஜ் அப்படின்னாவே நம்ம எடுக்கிறது தான் எல்லா நாளுமே ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க.
சண்டே சிக்கன் எடுத்தோம்னா மட்டன் கிரேவிக்கு இந்த மாதிரி கூட பண்ணுவோம். ஆனால் சிக்கன், மட்டன், காடை, நண்டு, ப்ரான்னு வகை வகையாக நம்ம என்னைக்காவது செஞ்சு அது ஒரு நாளாக நம்ம சாப்பிட்ருப்போமா?
லாஸ்ட்டாக ஊருக்கு வரும்போது சாட் ஐட்டம் தான் சாப்பிட்டுட்டு நைட்டு ஊருக்கு வந்தாச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு.
லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. கண்டிப்பாக லாங் வீடியோ வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
கண்டிப்பாக லாங் வீடியோ வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன்.